இஸ்ரோ, நாசான்னு ரெண்டு பெரிய நிறுவனமும் ஒன்னு சேர்ந்து 12,000 கோடி செலவுல ஒரு ராக்கெட்டை அனுப்பிச்சிருக்காங்க. எதுக்குன்னு தெரியுமா? இன்னைக்கு சாயந்தரம் 5:40 மணிக்கு நம்ம ஆந்திரா ஸ்ரீஹரிகோட்டாலிருந்து GSLV-F16 rocket மூலமா நிசார் செயற்கைக்கோள் விண்ணுக்கு போயிருக்கு. இது சாதாரண செயற்கைக்கோள் இல்லைங்க. பூமியிலிருந்து 743 கிலோமீட்டர் தூரத்துல சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில நிலைநிறுத்தப்பட போகுது. இது புவி கண்காணிப்புக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நிசார் செயற்கைக்கோள் என்ன பண்ணும் தெரியுமா? பருவநிலை மாற்றம், பேரிடர் மேலாண்மை, விவசாயம், புவி அறிவியல்னு பல விஷயங்களுக்கான தகவல்களை துல்லியமா கொடுக்கும். முக்கியமா இதுல ரெண்டு விதமான ரேடார், எல் பேண்ட் மற்றும் எஸ் பேண்ட் இருக்கிறதால பூமியோட மேற்பரப்பை 12 நாட்களுக்கு ஒரு முறை முழுமையா வரைபடமாக்கும். இது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான விண்வெளி ஒத்துழைப்புல ஒரு பெரிய சாதனை. இந்த செயற்கைக்கோள் மூலமா நமக்கு நிறைய பயன் இருக்கு. வெள்ளம், புயல் மாதிரி பேரிடர்களை முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். நம்ம விவசாயத்துக்கு தேவையான தகவல்களும் கிடைக்கும். இது பூமியோட எதிர்காலத்தை பத்தி நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லப் போகுது. இந்த முயற்சி நம்ம நாட்டுக்கு எவ்ளோ பெரிய பெருமைன்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.